அன்புமணிக்கு தலைவர் பதவியை விட்டுத்தர தயார் என கூறினேன். அதற்காக கௌரவ தலைவர், சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர், இவர்கள் இருவரையும் நீங்கள் போய் நாளை காலை பார்த்து விட்டு வாருங்கள். நான் சொல்வது இந்த மாநாட்டிற்கு முன்னாலே பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாலே பார்த்து பார்த்து விட்டு வாருங்கள், நான் தலைவர் பதவி விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி நான் காலையிலே காலையிலே உங்களை பார்க்க வர வேண்டும், வருகிற வருகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதெல்லாம் வர வேணாம், அதெல்லாம் வர வேணாம், ஃபோன்லேயே சொல்லுவோம். ஃபோனில் சொல்கிறது சார் அவ்வளோ சிறப்பு சிறப்பாக இருக்காது ஃபோனில் சொல்கிறது. நாங்கள் வந்து வந்துடுறோமேன்னு சொன்னால் ஆஹா முடியாது, ஐயா எழுதியே கொடுக்குறேன்னு சொல்கிறார். இந்த பஞ்சாயத்து மேடை, இது பஞ்சாயத்து இந்த மாநாட்டு மேடையிலே எழுதியே கொடுக்குறதா கையெழுத்து போட்டு. ஆஹா, அவரை நம்ப முடியாது, அவரை நம்ப முடியாது. ஆக நான் தயாராக இருந்தும் அப்படி நடந்தது. அப்புறம்தான் எனக்கு என்னுள் இருக்கின்ற இயற்கையான கோபம் கொஞ்சம் பொங்கி எழுந்து, நீயா நானா பார்த்துடுவோம், நீயா நானா பார்த்துடுவோம். அப்படி.